சிலுவை யோவான் இவர் ஸ்பெயின் நாட்டில் பிறந்த புனிதர். சிலுவை யோவான் இவர் ஸ்பெயின் நாட்டில் பிறந்த புனிதர். இவர் இன்று திரு அவை வரலாற்றில் வாழும் இறை மனிதர். 1442 நிகழ்ந்தது இவரின் பிறப்பு. 1442 நிகழ்ந்தது இவரின் பிறப்பு. ஓவிய கலையிலும் இயேசுவின் காவியம் பாடியதே இவரின் சிறப்பு. 1442 நிகழ்ந்தது இவரின் பிறப்பு. ஓவிய கலையிலும் இயேசுவின் காவியம் பாடியதே இவரின் சிறப்பு. கல்வி, ஓவியம், தச்சு வேலை முதலியன இவர் கற்ற கலை. கல்வி, ஓவியம், தச்சு வேலை முதலியன இவர் கற்ற கலை. சீர்மிகும் கார்மேல் துறவியானதே இவை அனைத்திற்கும் தலை. கல்வி, ஓவியம், தச்சு வேலை முதலியன இவர் கற்ற கலை. சீர்மிகும் கார்மேல் துறவியானதே இவை அனைத்திற்கும் தலை. இவர் தன் 16ஆம் வயதில் மருத்துவமனையில் தன் சேவையை தொடங்கினார். இவர் தன் 16ஆம் வயதில் மருத்துவமனையில் தன் சேவையை தொடங்கினார். இவர் தன் கற்பை கடவுளுக்கு அர்ப்பணித்துவிட்டு ஒரு தேவ தூதன் போல விளங்கினார். மறை வல்லுநரான புனித சிலுவை யோவான் ஒரு கவிஞர். மறை வல்லுநரான புனித சிலுவை யோவான் ஒரு கலைஞர். இஸ்பானியா இலக்கியத்திலும் முதலிடம் பெற்ற அறிஞர். இந்த இஸ்பானியா புனிதர் ஒரு இறையியல் மேதை. இந்த இஸ்பானியா புனிதர் ஒரு இறையியல் மேதை. இவரை இறையியல் மேதையாக்கியது இயேசுபட்ட வாதை. இவரின் அர்ப்பண வாழ்வுக்கும் வந்தது ஒரு சோதனை. இவரின் அர்ப்பண வாழ்வுக்கும் வந்தது ஒரு சோதனை. உயர் பதவியாசையும் தூண்டியது சிலரின் துர்போதனை. ஆனால் இப்புனிதரோ வசதியான வாழ்வை வெறுத்தார். ஆனால் இப்புனிதரோ வசதியான வாழ்வை வெறுத்தார். அற்ப வாழ்வு ஆசையை தூய ஆவியின் நெருப்பிலே போட்டு எரித்தார். ஆனால் இப்புனிதரோ வசதியான வாழ்வை வெறுத்தார். அற்ப வாழ்வு ஆசையை தூய ஆவியின் நெருப்பிலே போட்டு எரித்தார். குருப்பணியை உருப்படியாய் செய்த இவரை கெடுக்க சிலர் வந்தார். குருப்பணியை உருப்படியாய் செய்த இவரை கெடுக்க சிலர் வந்தார். அவர்களுக்கெல்லாம் இவர் செருப்படியைத்தான் தந்தார். பதவி ஆசைக்கு உதவி செய்ய இப்புனிதர் பிறக்கவில்லை.
பதவி ஆசைக்கு உதவி செய்ய புனிதர் பிறக்கவில்லை. தான் ஒரு கார்மேல் சபை குரு என்பதை இப்புனிதர் ஒருபோதும் மறக்கவில்லை. பதவி ஆசைக்கு உதவி செய்ய இப்புனிதர் பிறக்கவில்லை. தான் ஒரு கார்மேல் சபை குரு என்பதை இப்புனிதர் ஒருபோதும் மறக்கவில்லை. சாத்தான் புனிதர்களை சோதிக்க தன் உருவை மறைத்துவிட்டு ஒரு பெண்ணுருவில் தான் வருவான். சாத்தான் புனிதர்களை சோதிக்க தன்னுருவை மறைத்துவிட்டு ஒரு பெண்ணுருவில் தான் வருவான். அவனது ஆசையில் வலையில் விழுந்துவிட்டால் அவன் சிகரத்தில் இருப்பவர்களுக்கும் துயரத்தை தான் தருவான். புகழ்பெற்ற புனிதர்கள் அலகை விரித்த வலையில் சிக்குவதில்லை. புகழ்பெற்ற புனிதர்கள் அலகை விரித்த வலையில் சிக்குவதில்லை. அவர்கள் அலகை கக்கியதை நம்மைப் போல நக்குவதும் இல்லை. அலகையின் சேட்டை புனிதரிடம் ஒருபோதும் செல்லாது. அலகையின் சேட்டை புனிதரிடம் ஒருபோதும் செல்லாது. குருத்துவத்தின் மேன்மையை அலகை ஒருபோதும் வெல்லாது. அலகையின் சேட்டை புனிதர்களிடம் ஒருபோதும் செல்லாது. குருத்துவத்தின் மேன்மையை அலகை ஒருபோதும் வெல்லாது. தூய ஆவியால் தொடப்பட்டவர்கள் உலக ஆசையால் கெட்டதில்லை. தூய ஆவியால் தொடப்பட்டவர்கள் உலக ஆசையால் கெட்டதில்லை. அலகையால் சுடப்பட்டவர்கள் உலக ஆசையை விட்டதில்லை. தூய ஆவியால் தொடப்பட்டவர்கள் உலக ஆசையால் கெட்டதில்லை. அலகையால் சுடப்பட்டவர்கள் உலக ஆசையை விட்டதில்லை.